ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். SGT மற்றும் BT/BRTE குறித்து மிக மிக முக்கியமான ஒரு மகிழ்ச்சி செய்தி ஒன்று கிடச்சிருக்கு. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். SGT எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட்டு வந்து போஸ்டிங்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதில் நிறைய ஆசிரியர்கள் வந்து எஸ்ஜிடியோட வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அரசு இந்த கோரிக்கையை ஏற்குமா அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான எதிர்பார்ப்பும் இருக்குது. தொடர்ந்து கோரிக்கைகள், மனுக்கள், போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னா BT/BRTயில் என்ன சொல்கிறீங்கன்னா SGT எஸ்ஜிடிக்கு மட்டும் நீங்கள் ரிசல்ட்டை விட்டீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங்கும் ஜூலை மாதத்துக்குள்ளே போடுறதா இருக்கிறீங்க. ஆனால் BT/BRTக்கு நீங்கள் அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராசஸுமே எல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து இவங்களும் ஒரு நாள் அடையாள போராட்டத்தை எல்லாம் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ SGT வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் ஒரு பக்கம் ஆசிரியர்கள், BT/BRTக்கு சீக்கிரமாக போஸ்டிங்ஸை ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போது கொஞ்சம் டிஆர்பி கொஞ்சம் மெத்தன போக்கோடு தான் செயல்படுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. கண்டிப்பாக இந்த மாதத்தின் இறுதிக்குள்ளார இந்த ரெண்டு SGT and BT/BRTக்கான அப்டேட்டு கண்டிப்பாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. பொறுத்தது பொறுத்து இன்னும் கொஞ்ச நாள் தான் வெயிட் பண்ணி பாருங்கள். ஏதாவது அப்டேட் கிடைச்சா கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.